ஒரு பணக்காரன் ஒரு குருவை அழைத்து கொண்டு தனது வீட்டிற்கு வந்தான். அவன் வீட்டு மொட்டை மாடியில் நின்று, குருவே, அங்கே பாருங்கள் அந்த பனைமரம், அது வரையிலும் என் நிலம். தெற்கே அந்த மாமரம் தெரிகிறது பார்த்தியா, அது வரையிலும் என் நிலம் இருக்கிறது. வடக்கே அந்த டிரான்ஸ்ஃபார்ம் தெரியுது பார்த்தீங்களா, அது வரையிலும் என் நிலம் இருக்கிறது. வீட்டிற்கு கிழக்கே அங்கே பாருங்கள் அந்த வேப்ப மரம் வரை எனது நிலம்தான். இவ்வளோ சொத்துகளையும் நான் தான் சேர்த்து வைத்திருக்கின்றேன். ஆனால் எனக்கு நிம்மதியே இல்லை குருவே என்று சொன்னான். ஆமாம், இவ்வளோ சொத்துக்களை சேர்த்து வைத்தாயில்ல, இங்கே ஏதாவது சேர்த்து வைத்தாயா என்று அவனுடைய நெஞ்சை சுட்டி காமித்தார். எவ்வளவு சொத்து சேர்த்திருந்தாலும் இங்கே அன்பு, பாசம், நட்பு போன்ற சொத்துக்களை உன் நெஞ்சத்தில் சேர்த்து வைத்தால்தான் உனக்கு நிம்மதி வரும் என்று சொன்னார். அப்போதுதான் அந்த பணக்காரன் தான் என்ன சேர்க்கவில்லை என்று உணர்ந்தான். நன்றி.